லாஸ்ட் ஓவர்ரா. ஏய் வா தம்பி, ஓவர் முடிஞ்சு.
பேட் மாத்திக்கிறியா? சிவா மாத்திக்கடா. மாத்திக்க மாத்திக்க மாத்திக்க.
ஏய் எப்படி மாத்துவான்? அவன் தான் லாஸ்ட் பால் எடுத்துட்டால, அவன் தான் அங்க போவான். இவன் வேணா, இவன் ரொம்ப நேரமா விளையாடுறான்.
பேட்
வேணா ஆள இவனை இறக்கி விட்டு வேற ஆளை மாத்தி விடுங்க. லாஸ்ட் ஓவர் மாத்தி விடுறீங்களா? இவனே விளையாட்டுமா? சரி ஆடு.
ஒன்பதுண்ணா.
ஜம்புக்கு மாதிரி பேட்டை வச்சுதான் அழுத்து தம்பி. நீ தள்ளி தான் வரணும். இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் வரணும். அவன் தள்ளணும்.
கண்ணு பத்தா
டேய் வேற யாராவது அனுப்பி விடுங்கடா. டேய் அவனை மாத்தி விடுற, வேற ஆளா யாராவது இறக்கி விடுறான்.
வேற யாருமே இல்ல.
சரி அடி அடி சரி பரவாயில்ல அடி.
சரி அப்ப அவனை
பந்தை போடுறா சின்ன தம்பி, பந்தை மட்டும் பார்த்து தட்டு விடு. சுத்தாத பேட்டை சுத்தாத.
வைடு வைடு வைடெல்லாம் விட்டுடுறான். நீ
ஓடுறா. ஏ அவனே ஏடா தேக்குனாப்ப?
எங்கடா அங்கெல்லாம் பேட்டை மசவனா வா ஓவர் முடிச்சு வாங்க. எத்தனை ரன் எடுத்தா? 11 எடுத்தா என்ன?
எத்தனை? 6 ஓவருக்கு 11 மாப்பிள்ள? 6 ஓவருக்கு 11.
இல்ல 5 போதும்.
5 போதுமா?
எவன் அடிக்கிறான்ல இல்ல மச பிடிச்ச மாதிரி இருக்கு.
சின்ன பயலுங்க முன்ன கூட பேட்டே பிடிச்சிருக்க மாட்டான்.
சின்ன புள்ள நம்மளாம் எப்படி விளையாண்டோம்? இதெல்லாம் மச
அது எங்கே விளையாண்டுட்டே இருக்கானுங்களா? விளையாண்டுட்டே இருக்கணும். ரெகுலராக விளையாண்டாதான் பயிற்சி வரும்.
எவ்வளவு பாஸ்டா இருந்தோம் நம்மளாம் சின்ன விளையாடல. இதெல்லாம் மச மாதிரி விளையாடுறாங்க.
லே அங்கே பந்து தேக்காத, போ உட்காருடா. டேய் போ, அங்கே போய் உட்காருங்க. பந்து யாருக்கிட்ட போகுது என்னன்னு தெரிய மாட்டேன். இங்கே எதுக்கு நிற்கிறீங்க? நல்ல பண்ணினுங்க. விளையாடுங்க தோத்து யாரும் நிற்கக்கூடாது. தம்பி இருடா, அதில் போட்டுடுறா. தம்பி பந்தை மட்டும் போடுறா, பந்தை பார்த்து அட்றா போதும்டா. இங்கே இங்கே நின்று லெக் சைடு நின்று. ஏய் அவனை ரெண்டு பேரும் போக சொல்லு. அவன் போட போடா வேகமா. நீங்கள் அவன் ஃபீல்டர் நிற்கிறான்னு நின்று போ, ரன்னு போக மாட்டேங்கிறான். அவ்வளோதான்டா, ஓடுறா. இதுக்கெல்லாம் ரன்னு போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட், ஜூனியர் கிரிக்கெட் போட்டி லைவ் பார்க்கும் மக்களுக்கு நன்றி. அவ்வளோதான்டா ராஜா. ஏய் ரன்னு இல்லைடா, ரன்னு இல்லைடா, ரன் இல்லைடா. சூப்பர் த்ரோடா, ஃபென்டாஸ்டிக்டா. ரன்னே இல்லை. அங்கே போனால் இதுக்கு ரன்னு ஓடி இருக்கலாம். இங்கே பாரு, கைக்கே போகிற பாலுக்கு த்ரோ கரெக்டாக அடிக்காம பாரு. தம்பி டேய் கிரிக்கெட் லைவ் ஓடிட்டு இருக்கா பாருடா யூடியூப்ல. தம்பி லைவ்ல ஓடிட்டு இருக்குது கண்ணே. பெரிய தம்பி ஒழுங்கா பார்த்து விளையாடு. அவ்வளோதான்டா. ஏ ஓ வச்சுரா. ஏய் ஒன் பிச் கேட்சு, அது கேட்ச் இல்லை, ஒரு ரன். ஒன் பிச் கேட்சு. அவன் அடிச்சதெல்லாம் ரைட்டாக அடித்தான், அது அவன் த்ரோ பிடிச்சிருக்கணும். சரி right Siva, right, good good fielding. தம்பி டேய் லாஸ்ட்டாக அங்கே கொஞ்சம் பந்து எடுத்துட்டு போங்கடா. ஏய் ஒயிட்னா ஒயிட் சொல்லு. எத்தனை ஓடுறா? எத்த பாலு போல்றா. அவுட்டா பேட் ஒரு தான் நிற்கிறான், ஆள் வரான் பாரு. தம்பி நீ கொடுத்துட்டு வச்சுட்டு போடா. டேய் பேட் வச்சுட்டு போ. ஏய் தம்பி இருடா, ஸ்டெம்பு நேராக வைடா. ஆ அப்போ கரெக்டாக வை, ஸ்டெம்பு நேராக அடிக்கும்.
ஏ ஓடுறா, ரன்னுடா, போடா போடா. பேட்டு போட்டு தானே போகுது. பெருத்தம்பி நின்றா. பேட்டுக்கு ஆளுக்குன்னா ஓடணும். எல்லா சைடும் ரன் இருக்கு, ரன் இல்லாத இடம் இல்லை. ரன்னு ஓட முடிஞ்சா ஓடுங்க, இல்லாட்டி நின்றுக்குங்க. அவ்வளோ வெரி ஷாட்ரா, ஒண்டர்ஃபுல்டா. நல்லா ரன்னிங் குடுறா தம்பி, ரன்னிங் குடுறா, ரன்னிங் குடு, ரன்னிங் குடு, ரன்னிங் குடு. போயிட்டான் போயிட்டான் போயிட்டான். லே ஏற்கனவே ஒரு ரன்னு இங்கே ஓடினாடா. இங்கே ஓடினது ஒன்று, இப்போ ரெண்டு. அங்கே ஓடினது என்ன? அங்கே இன்னொன்று இங்கே ஓடினாண்ணா. மொத்தம் எத்தனையா ரன்னு எத்தனையா? நினப்பு வச்சுக்கியா, இல்லாட்டி கையில் எழுதி வச்சுக்கோங்க.
ஒரே அடிக்கிட்டா. ஏ அது அவ்வளவுதான்டா போடா. நீ வந்து என்னடா
<laughs> பொங்கலுக்கு மட்டும் கிரிக்கெட் விளையாடுறானுங்க, மற்ற நாளாக விளையாட மாட்டேங்கிறான். டெய்லி விளையாடணும். சூப்பரா சூப்பர்ரா. பெரிய தம்பி 4 2 பந்துலேயே ரன் எடுத்துட்டு போயிடணும் ஸ்கோர்லாம். அவ்வளோதான்டா. ஃபென்டாஸ்டிக் ஷாட்ரா. 2 ரன்னு போகலாம் போ, ஈஸியாக போகலாம். த்ரோ வராது. ஏ எத்தனை ரன்? 9 ரன் தான் அடிக்கணுமா சுந்தராஜா? 9 ரன் தானா சுந்தராஜா? 9 ரன்னா எத்தனையா ஸ்கோரு? தம்பி எங்கே பாரு, இப்படி தட்டி விட்டு போவோம். பாலில் சுத்தாத. ரன்னு கம்மி தான். பாலை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், ரன் எடுத்துடலாம். ஓ போல்டு. ஏ தம்பி அஸ்ஸே நிறுத்து, அடுத்தது யாரா? பாலை மட்டும் தட்டி விட்ற, வேற ஒன்றும் வேணாங்க, தட்டி விடு.
11ஆ? 11க்கு எவ்வளோ திரும்ப தர மாட்டோமா? ஆ, 11 அடிச்சா வேணா தம்பி. ஸ்டெம்பை பார்த்துட்டு ஒன்று பாலை பார்த்துனாவே போதும், தட்டி விட்டாவே போதும். டேய், பாலை தூக்கி போடு தம்பி. ஒன்றும் தெரியல. ஏய் அவுட்ரா. ஏய் கிட்ட அவுட் இருக்கா? கிட்ட அவுட்டு. ஆ ஆ நல்லா அடிச்சிட்டான். கிட்ட அவுட்னா விட்டுரு தம்பி. அடுத்தது யாரா? இல்ல 11 ஒருத்தனே காணா. பேட்ஸ்மேன் இருக்கானா இல்லடா? ரன்னு வேணாமாடா, த்ரோ விட்றா. ரன்னு வேணாமாடா, அடிச்சுட்டு ரன்னு வேணாமாடா. அவனை பேட்ஸ்மேனை பாடுறா தம்பி. அவர் ரன்னிங் கொடுக்குறவங்களையும் பாரு, அவங்களையும் பாரு, வராங்களா இல்லையான்னு. ஏய் அவங்க எல்லாமே 2 பேர் லைவ்ல கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க, ஒழுங்கா விளையாடுங்க. போடுறா சாத்ரா. ஓ மெதுவா மெதுவா போடு. ஏ 2 ரன்னு வின்னு. வைடு வைடியா காலில் படல. ஏய் பேட்னா ஓடு. ஏய் ஒரு ரன்னு 8 தான் வின்னு. ஆ ஃபென்டாஸ்டிக் ஷாட்ரா, சூப்பர் ஷாட்ரா. 2 ரன் கன்ஃபார்ம்ரா.